அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாரசிதா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்கவாசன் நடுநிலைப்பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நேரு மாமாவை பற்றி கவிதை உங்கள் முன் கூற வந்துள்ளேன். அழகான அறிவான எங்கள் நேரு மாமா, அழகான அறிவான எங்கள் நேரு மாமா, அலகாபாத்தினிலே பிறந்த எங்கள் நேரு மாமா, அலகாபாத்தினிலே பிறந்த எங்கள் நேரு மாமா, பல காலம் சிறையில் இருந்த எங்கள் நேரு மாமா, பல காலம் சிறையில் இருந்த எங்கள் நேரு மாமா, பாரதத்தாய் பெற்றெடுத்த எங்கள் நேரு மாமா, பாரதத்தாய் பெற்றெடுத்த எங்கள் நேரு மாமா, விடுதலைக்கு பாடுபட்ட எங்கள் நேரு மாமா, விடுதலைக்கு பாடுபட்ட எங்கள் நேரு மாமா, வீதி எங்கும் முழக்கமிட்ட எங்கள் நேரு மாமா, வீதி எங்கும் முழக்கமிட்ட எங்கள் நேரு மாமா, குடியரசை வாங்கி தந்த எங்கள் நேரு மாமா, குடியரசை வாங்கி தந்த எங்கள் நேரு மாமா, குழந்தைகளை விரும்புகின்ற எங்கள் நேரு மாமா, குழந்தைகளை விரும்புகின்ற எங்கள் நேரு மாமா, ரோஜா பூவை அணிந்தவரா எங்கள் நேரு மாமா, ரோஜா பூவை அணிந்தவரா எங்கள் நேரு மாமா, அளவில்லா ஆற்றல் கொண்ட எங்கள் நேரு மாமா, அளவில்லா ஆற்றல் கொண்ட எங்கள் நேரு மாமா, குழந்தைகளிடம் அன்பு கொண்ட எங்கள் நேரு மாமா, குழந்தைகளிடம் அன்பு கொண்ட எங்கள் நேரு மாமா, நேரு மாமா எங்கள் நேரு மாமா, நேரு மாமா எங்கள் நேரு மாமா. அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.